வணக்கம், கோச் காளி. ஸோ நிறைய பேர் இந்தியன் ஆர்மிக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்தியன் ஆர்மிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ உங்களுக்கான தான் இந்த வீடியோ. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்க இந்தியன் ஆர்மிக்கான எக்ஸாமுக்கு. ஸோ நிறைய பேர் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ எல்லாருக்கும் முப்படையின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ எக்ஸாம் முடிச்சு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல். ஸோ அடுத்த ஃபிசிக்கல் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா பாதி விஷயம் கடந்தாச்சு, அடுத்து ஒரு பாதி தான் இருக்குது. அந்த பாதியை கம்ப்ளீட் பண்ணிட்டாவே நம்ம என்ன பண்ணலாம், ஸோ வேலைக்கு நம்ம நினச்சதுக்கு கனவுக்கு கண்டிப்பாக செயல்படுத்திடலாம். ஸோ ஃபிசிக்கல் எல்லாருக்குமே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தா, ஸோ ஃபிசிக்கல் எங்கே பண்ணலாம், எங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, நம்ம முப்படையில் ஸோ ஃபிசிக்கல் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் ஆர்மிக்கு, இந்தியன் ஆர்மிக்கு பார்த்தீங்கன்னா 14/7/2025 அன்றைக்கி சம்பவம் வந்து ஃபிசிக்கலுக்கான admission. So new batch start பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் ஃபிசிக்கல் கிளியர் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாகவோ எங்கன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ முப்படைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கான முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். ஸோ உங்கள் வெற்றிக்கு கண்டிப்பாக எங்களோட ஒத்துழைப்பு எப்பவுமே இருக்கும். ஸோ நீங்கள் நம்பினா அந்த நம்பிக்கை உரியனா கண்டிப்பாக எங்களோட எஃபர்ட் உங்களுக்காக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ஒர்க் அவுட்டு எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி எந்த நிலையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான டெஸ்ட் செக் பண்ணி, ஸோ டெஸ்ட் வைஸில் குரூப்பை பிரித்து, ஸோ வெயிட் லாஸுக்கும் சரி, ஸோ பர்ஃபார்மன்ஸுக்கும் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் போகும். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸும், ஸோ உங்களுக்கு வெயிட் ட்ரைனிங்க்கு ஜிம்மும் சரி, ஸோ இங்கே hills work out, road race, so இந்த மாதிரியே நிறைய ஒர்க் அவுட்ஸு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இங்கே ஒர்க் அவுட்ஸ் போகும். ஸோ இங்கே வந்து உங்கள் வெற்றிக்கு எப்பவுமே சரி, நாங்கள் கையை கொடுத்து தூக்க ரெடி, நீங்கள் ஸ்ட்ராங்காக கையை கொடுக்க ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப தொழில் இருக்கேன் சார், இங்கே வந்து ஸ்டே பண்ணி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், இங்கே வந்து பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அகாமடேஷன், ஃபுட் எல்லாமே அவைலபிளாக இங்கே இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து நான் எக்ஸாம் மட்டும் தான் எழுதிட்டு ஃபிசிக்கலுக்கு பயந்துகிட்டே இருப்பீங்க. எங்கே பண்ணுறது, நான் ஃபிசிக்கல் பண்ணால் என்னால் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ளேயே இருக்கும். எப்பவுமே சரி, ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இறங்கிடணும். விஷயத்த இறங்கினாவே அந்த விஷயத்தில் நம்ம எவ்வளோ நம்ம கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு தூரத்துலேயே உக்காந்துட்டு ஐயோ பண்ண முடியுமா முடியுமான்னு யோசிச்சிருந்தா கண்டிப்பாக முடியாது. முடியாதுன்னு நினச்சா இங்கே எதுவுமே முடியாது. சின்ன விஷயமும் கூட செய்ய முடியாது. எல்லாராலும் எல்லாம் முடியும். அதுக்கு நீங்கள் மனசு வைக்கணும், அப்போ தான் முடியும். அதனால் நம்பிக்கையாக இறங்கி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் ராணுவ வீரனா இல்ல. ஸோ ராணுவ வீரனா தான் எங்களோட கனவு அப்படின்னா உங்கள் கனவு நினைவாக்க எங்களோட சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்காக இருக்கும். ஸோ அதனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, உக்காந்துட்டே இருந்தேன்னா எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு சாதிக்கணும்னா வெறியும் தைரியமும் வேணும். அப்போ தான் விஷயம் சாதிக்க முடியும். உக்காந்துட்டே இருந்தால் இன்னொருத்தர் கைத்தட்டி தான் இருக்கணும். நீங்கள் கைத்தட்டல் வாங்க போகிறீங்களா இல்லை கை தட்ட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் செய்கிற செயல்களில் தான் அது இருக்குது. அதனால் எதையுமே சரி தைரியமாக இருங்க. தூரத்துலேருந்தே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாதீங்க, இறங்குங்க. எப்பவுமே தூரத்தில் ஒரு தண்ணி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியை பார்த்துட்டு நம்ம பயந்துகிட்டே இருந்து அது ஆழமாக இருக்கும் அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆழம்னே தெரியாமல் போயிடும். அந்த விஷயத்தில் இறங்கி பார்த்தா தான் தெரியும் அது குட்டையா குளமா இல்லை கடலா இல்லை முழங்கால் அளவுக்கு தான் இருக்கா இல்லை முட்டி வரைக்கும் இருக்கா இல்லை நம்மளை மூழ்குதா அப்படின்னு சொல்லிட்டு அது இறங்கி பார்த்தா தெரியும் அதோட ஆழம். அதனால் ஒரு விஷயத்தில் இறங்குங்க, அப்போ தான் உங்களால் செய்ய முடியுதா இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஃபிசிக்கல் பண்ணுங்கள். ஸோ இங்கே முப்படையில் அட்மிஷன்ஸ் போயிட்டே இருக்கு. நீங்கள் அட்மிஷன் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸும் சரி, ground facilities, hostel facilities, so எதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இது பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்காக உங்கள் வெற்றிக்காக நாங்கள் எப்பவுமே எங்களோட கை வந்து வீசிட்டே இருக்கோம். உங்கள் கையும் நீங்கள் சேர்ந்து வீசிங்கன்னா இந்த ஓசை வரும். இந்த ஓசை தான் நீங்கள் நினைக்கிறோம், நாங்கள் நினைக்கிற வெற்றி. ஸோ எப்பவுமே உங்களுக்காக நாங்கள் எப்பவுமே இருப்போம். எல்லாருக்குமே ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். ஸோ விரைவில் உங்களை களத்தில் சந்திப்போம். கோச் காளி.